வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வேற லெவல்ல இருக்கும். இந்த வீடியோல மத்தவங்களோட உங்களை கம்பேர் பண்ணாம எப்படி உங்களை நீங்களே மெருகேத்திக்குதுன்னு பார்க்க போறோம். இது சாதாரணமா இருக்கிற வீடியோ மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். எப்படி தெரியுமா? இந்த வீடியோ பார்க்கறது மூலமா நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி மாற போறீங்கன்னு நான் சொல்ல போறேன். நம்மள பல பேர் ஒரு மாய உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்ப பார்த்தாலும் மத்தவங்கள பார்த்து பொறாமப்படுறது, அவங்களோட போட்டி போடுறதுன்னு வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ஆனா நிஜமான முன்னேற்றம் அமைதியா நம்ம மனசுல இருந்து தொடங்குறது. நாம இப்ப பார்க்க போற விஷயங்கள் எல்லாம் அப்படிதான். அமைதியா கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் கடைசியில நீங்க வேற லெவல்ல இருப்பீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒண்ணு, சில விஷயத்துல நீங்க மொக்கன்னு ஒத்துக்கோங்க. எல்லாத்துலயும் நீங்க சூப்பரா இருக்கணும்னு அவசியம் இல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. சில விஷயத்துல நீங்க வீக்கா தான் இருப்பீங்க. அதுக்குன்னு எல்லாத்துலயும் சூப்பரா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தா நீங்க எப்பதான் உங்க பலத்துல கவனம் செலுத்த போறீங்க? நீங்க எல்லாத்துலயும் சூப்பரா இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா ஏதாவது ஒண்ணுல கில்லாடியா இருங்க, அது போதும். மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு பாக்காதீங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னு பாருங்க. ரெண்டு, பழிய மத்தவங்க மேல போடாதீங்க. வாழ்க்கையில சில நேரம் நமக்கு பிடிக்காத மாதிரி நடக்கும். சில பேர் உங்களை ஏமாத்துவாங்க, சில விஷயங்கள் தப்பா போகும். ஆனா அதுக்காக நீங்க உட்காந்து அழுதிட்டு இருந்தா எதுவும் மாறப்போறது இல்ல. உங்களுக்கு நடந்த தப்புக்கு நீங்க பொறுப்பு ஏத்துக்கணும். மத்தவங்க மேல பழிய போட்டுட்டே இருந்தா யாருக்கும் உங்களை பிடிக்காது. அப்புறம் உங்க முன்னேற்றமும் தடைப்படும். மூணு, கஷ்டத்தை பார்த்து பயப்படாதீங்க. யாருக்கு தான் கஷ்டம் பிடிக்காம இருக்கும்? ஆனா கஷ்டம் இல்லைன்னா நீங்க வளர்றதுக்கு சான்ஸே இல்ல. உங்க சோஃபால உட்கார்ந்துட்டு டிவியை பார்த்துக்கிட்டு இருந்தா ஒன்னும் பெருசா நடக்க போறது இல்ல. வெளியே வந்து கஷ்டத்தை பாருங்க. சில நேரம் நீங்க பேசுறப்ப சில பேர் உங்களை ரிஜெக்ட் பண்ணலாம், இல்லைன்னா நீங்களே சில தப்பு பண்ணிருக்கலாம். அதுக்கெல்லாம் பயப்படாம அதோட மோதுங்க. அப்பதான் நீங்க வளர முடியும். நாலு, புதுசா கத்துக்க ஆர்வமா இருங்க. நிறைய பேர் ஏதோ வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டும் கத்துக்கிட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஆனா ஏன், எதுக்கு, எப்படின்னு கேள்வி கேட்கிறவங்க புதுசா நிறைய விஷயங்களை கத்துப்பாங்க. ஒரு விஷயம் மேலோட்டமா இருந்தா போதாதுன்னு உள்ள இறங்கி கத்துக்கணும். இந்த மாதிரி கத்துக்கிறதுனால நீங்க பிரச்சனையில மாட்டிக்கிட்டா கூட ஈஸியா வெளியே வரலாம். அப்போ நீங்க மத்தவங்க யோசிக்காத விஷயத்தை கூட யோசிப்பீங்க. அஞ்சு, போர்னு நினைக்கிற விஷயங்கள்ல கில்லாடியா இருங்க. சக்சஸ் எப்பவும் கலக்கலன்னு இருக்காது, அமைதியாவும் இருக்கும். என்னதான் சொல்றதுன்னு பாக்குறீங்களா? விடாம ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான். நிறைய பேர் ஷார்ட் கட்ல போக பாப்பாங்க. ஆனா டெய்லி ஒரே வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்க தான் சூப்பரா இருப்பாங்க. இதுதான் நம்ம சுய கட்டுப்பாடுன்னு சொல்லுவோம். இதை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா மத்தவங்க ஷார்ட் கட்ல போகும்போது நீங்க ஈஸியா முன்னால வந்துடுவீங்க. ஆறு, மத்தவங்களை கவரணும்னு நினைக்காம பயனுள்ளதா இருங்க. எல்லாரும் எப்ப பார்த்தாலும் ஸ்மார்ட்டா டேலண்டா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு பதிலா நீங்க மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்றதை விட நீங்க என்ன செஞ்சீங்கன்னு தான் பார்ப்பாங்க. நீங்க மத்தவங்களை கவரணும்னு நினைக்காம மத்தவங்களுக்கு பயனுள்ளதா இருந்தீங்கன்னா தானாவே தனித்து தெரிவிங்க. ஏழு, உங்களுக்கு நீங்களே எல்லைக்கோடு போடுங்க, அதுல ஸ்ட்ராங்கா இருங்க. நீங்க எப்ப பார்த்தாலும் மத்தவங்களுக்காக எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தா ஒரு கட்டத்துல டயர்ட் ஆயிடுவீங்க. எல்லாத்துக்கும் எஸ் சொல்லிட்டு இருந்தா கடைசியில ஏமாற்றம் தான் மிஞ்சும். அதனால நோ சொல்ல கத்துக்கோங்க. நீங்க உங்களுக்காக எல்லைக்கோடு போட்டீங்கன்னா நீங்களே உங்களை மதிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அப்போ மத்தவங்களும் உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. எட்டு, உங்களை எல்லாரும் லைக் பண்ணணும்னு நினைக்காதீங்க. எல்லாரையும் உங்களுக்கு பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க எவ்வளவு நல்லா இருந்தாலும் சில பேருக்கு உங்களை பிடிக்காம போகலாம். அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. மத்தவங்க எல்லாரும் உங்களை லைக் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கைய வாழாம அவங்களுக்காக வாழ்வீங்க. அதனால அந்த நினைப்பை விட்டுருங்க. ஒன்பது, ஃபெயிலியர் அழகா ஹேண்டில் பண்ணுங்க. ஃபெயிலியர்னா அது உங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இல்ல. ஒரு சின்ன திருப்பம்னு எடுத்துக்கோங்க. நீங்க எப்படி ஃபெயிலியர் ஹேண்டில் பண்றீங்கன்னு பார்த்து தான் மத்தவங்க உங்களை மதிப்பாங்க. நீங்க கோபப்பட்டு கத்திக்கிட்டோ அழுதிட்டு உட்கார்ந்துகிட்டோ இருந்தீங்கன்னா உங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைப்பாங்க. அதுக்கு பதிலா ஃபெயிலியர்ல இருந்து என்ன கத்துக்கிட்டீங்கன்னு பார்த்துட்டு திரும்ப முன்னேறி போங்க. அப்போ அவங்க உங்களை கண்டிப்பா மதிப்பார்கள். பத்து, கஷ்டம் வந்தாலும் கருணையோட இருங்க. எல்லாம் நல்லா இருக்கும்போது நல்லா இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல. கஷ்டம் வரும்போது கூட கருணையோட இருக்கிறது தான் முக்கியம். நீங்க கருணையா இருக்கிறதுனால மத்தவங்க உங்களை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்ல. நீங்க நல்ல மனுஷனாவும் இருக்கலாம், உங்க எல்லை கோடுல ஸ்ட்ராங்காவும் இருக்கலாம். கோபம், டென்ஷன் இருக்கும்போது கூட பொறுமையோட இருக்கிறது தான் உண்மையான பலம். இது உங்களுக்கு மத்தவங்க முன்னாடி பெருசா காட்டிக்கிறதுக்கு இல்ல, நீங்க அந்த சூழ்நிலையை விட பெருசுன்னு காட்டிக்கிறதுக்கு. இந்த வீடியோவோட முக்கியமான விஷயம் என்னன்னா, மத்தவங்களோட நீங்க போட்டி போடணும்னு இல்ல, உங்கள் நீங்களே மெருகேத்தி ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி மாறணும்ன்றதான். இது நீங்க செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா இதுதான் உங்க வாழ்க்கையை மாத்தும். சரியா சொன்னேன்னா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.